ரோட்டரி கிளப் சென்னை மில்லினியம் சார்பாக கிரிக்கெட் போட்டி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது இந்த போட்டியில் ஜூலை பதிமூன்றாம் தேதி பெண்கள் அணிகளும் ஜூலை பதினான்காம் தேதி ஆண்கள் அணிகளும் போட்டிகள் சென்னையில் நடைபெற்றன இந்த போட்டியில் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் மட்டும் கலந்து கொண்டு விளையாடினார்கள் இதில் ரோட்டரி கிளப் சென்னை மில்லினியம் தலைவர் ரோட்டேரியன் ஜே தனசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது முதல் பெண்களுக்கான போட்டியை சிறப்பு அழைப்பாளராக ரொட்டேரியன் சோபனா ஆர் ரவி அவர்கள் தொடங்கி வைத்தார் பின்பு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார் அதைத் தொடர்ந்து முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ரவிராமன் அவர்களுக்கு ரோட்டரி கிளப் சென்னை மில்லினியம் சார்பாக மரியாதை செய்யப்பட்டன hi guys i am anit misbah khan district aran secretary for rid 3233 uh in the box tournament like millennium box tournament festival i have been participated சத்தியமா சொல்றேங்க ஏபிசிடி கூட தெரியாது இந்த கிரிக்கெட்டை பத்தி சுத்தமாக பார்ப்பேன் விளாடினதே கிடையாது பட் ஐ திங்க் இட்ஸ் வெரி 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 ஃபன்ஃபுல் ஈவெண்ட் அப்படின்னு நான் சொல்லலாம் நல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட விளாடுறது எவ்ரி திங் இஸ் வெரி நைஸ் அமேசிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பை மிலேனியம் கிளப் அண்ட் ஐம் ஹோப்பிங் ஃபார் மோர் டோர்னமெண்ட்ஸ் லைக் திஸ் யூ சோ மச் இந்த போட்டியை காலை ஆரம்பித்து மதியம் வரை விறுவிறுப்பாக நடைபெற்றது குட் ஆஃப்டர்நூன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மெலினியம் ரோட்ரி கிளப்புக்கு வந்து என்னுடைய தேங்க்ஸ் என்னோட எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்லாம் ரொம்ப ஆசை கிரிக்கெட்லாம் என்னோட கிராண்ட் சில்ட்ரன் அண்ட் சில்லரனோட தான் விளையாடி இருக்கோம் இவங்க வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி லேடிஸ்க்கு வச்சிருக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இதில் வந்து நான் கலந்துக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அண்ட் லேடிஸ் நாங்கள் எல்லோரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம் ஸோ எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நல்லா விளையாட சொல்லி அந்த பழைய எங்களுக்கு சின்ன வயசுடைய எண்ணங்கள்லாம் வந்தது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம் அண்ட் நல்லா ஃபுட் எல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பெரேஜஸ் எல்லாமே நல்லா இருந்தது ஸோ தேங்க்ஸ் டு மில்லினியம் ரோடரி கிளப் தேங்க்யூ வெரி மச் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது அங்கே வந்து அவங்க கேட்ச் பிடிக்கும் போது ஐயோ மிஸ் பண்ணிட்டாங்களேன்னு இருந்தது இப்போ நம்மளுக்கு வரும்போது தான் அந்த கேட்சும் அந்த பாலையும் நம்ம வந்து அதை பிடிக்கும் போது எவ்வளோ கஷ்டங்கிறது நாங்கள் ஃபீல் பண்ணோம் நல்லா இருந்தது அந்த பேட்டிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணோம் தேங்க்ஸ் டு ரோட்ரி கிளப் அதை தொடர்ந்து வெற்றி பெற்ற பெண்கள் அணிக்கு கோப்பை மற்றும் பரிசு வழங்குவதற்காக சிறப்பு விருந்தினராக ஹாலிஸ்டிக் ஹெல்த் யோகா அசோசியேட் சேர்மன் ஸ்ரீ சக்தி யோகாலயா நிறுவனர் ரொட்டேரியன் உமா மகேஸ்வரி அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார் பின்பு பேசிய அவர் பெண்கள் மிகவும் தைரியமாகவும் எல்லா துறைகளிலும் சாதிக்க வேண்டும் அவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் யோகா மெடிடேஷன் எல்லாம் கற்க வேண்டும் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார் எல்லோருக்கும் வணக்கம் நான் ரொட்டேரியன் உமா மகேஸ்வரி கரண்ட்லி த கிளப் ட்ரைனர் ஃபார் ரோட்ரி இ க்ளப் ஆஃப் சென்னை சக்தி நான் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீனில் ரோட்ரி கிளப் ஆஃப் சென்னை ரெயின்போ அதோடய சார்ட்டர் பிரசிடண்ட்டாக இருந்தேன் பட் இப்போது இ கிளப் ஆஃப் சென்னை சக்தி அப்படின்றத ஒன்று அதில் சார்ட்டர் மெம்பர் அண்ட் எங்களோட கிளப் பற்றி சொல்லணும் அப்படின்னா இ கிளப் இது நிறைய பேருக்கு தெரியல இ கிளப் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கன்வீனியன்ட் ஃபார்ம் ஆஃப் ரோட்ரி அப்படின்னு நான் சொல்லுவேன் இங்கே வந்து மீட்டிங்ஸ் எல்லாமே ஆன்லைனில் பண்ணிக்கலாம் அண்ட் மோர் கன்வீனியன்ஸ் இஸ் தட் வி கேன் ஹவ் மெம்பர்ஸ் ஃப்ரம் அக்ராஸ் ஓர் குளப் உலகம் முழுக்க எங்கேருந்து வேணால் நம்மளோட மெம்பர்ஸ் இருக்கலாம் ஸோ எங்கள் கிளப்பில் வந்து நாற்பதுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க மெம்பர்ஸ் இருக்காங்க அண்ட் வி டூ அ லாட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் இன் ஆர் கிளப் அண்ட் இட்ஸ் இஸ் ஸோ ஃபண்ட் டு வீ இன் ரோட்ரி அண்ட் கமிங் டு டுடேஸ் ஈவென்ட் பாக்ஸ் கிரிக்கெட் ஃபார் விம் women கிரிக்கெட் cricket அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மில்லினியம் கிளப் பண்ணியிருக்காங்க மை ஹார்ட் ஃபுல் தேங்க்ஸ் டு தி மெம்பர்ஸ் ஆஃப் சென்னை மில்லினியம் ஃபார் இன்வைட்டிங் மீ அஸ் அ சீஃப் கெஸ்ட் யூர் ஃபார் த வேலிடிக்ட்ரி ஃபங்க்ஷன் பெண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பெண்களுக்கு அவங்களுடைய ஹெல்த் பற்றி நிறைய விழிப்புணர்வு தேவையாக இருக்கு அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வெளியில் வர்றதே இல்லை ஏனோ ஏஜ் ஆகும் பொழுது கைவழி கால்வழி முட்டி வலி முழங்கால் வலி இது மாதிரி நிறைய வலிகள் இருக்குறாங்க பட் சட்ச் ஆக்டிவிட்டிஸ் வில் ஆக்சுவலி மேக் தேம் ஃபீல் மோர் ஹெல்த்தி அண்ட் அவங்களுடைய ஆரோக்கியத்தை அவங்க நல்லா பேண முடியும் ஸோ நம்மளுடைய ரோட்ரி டிஸ்ட்ரிக் த்ரீ டூ த்ரீ ஃபோரில் இந்த வருஷம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க அண்ட் எல்லா வருஷமே ஃபெலோஷிப்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது வி ஹவ் ஹைக்கிங் ஃபெலோஷிப் சைக்ளிங் ஃபெலோஷிப் சொல்லுங்கள் யோகா ஃபெலோஷிப் எக்கச்சக்கமான ஃபெலோஷிப் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது ஃபார் த சேக் ஆஃப் ரோட்டேரியன்ஸ் அண்ட் தேர் ஃபேமிலி மெம்பர்ஸ் ரோட்ரினாலே ஃபேமிலி தானே ஃபேமிலி பார்ட்டிசிபேஷன் இருக்கணும் இல்லையா ஸோ அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க இந்த மா இந்த முறை சென்னை மிலினியம் கிளப் முதல் முறையாக இந்த பாக்ஸ் கிரிக்கெட் ஃபார் விமன் கொண்டு வந்திருக்காங்க வேர் லேடி ரொட்டேரியன்ஸ் ஆன்ஸ் அண்ட் ஆனேட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க அவங்க எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க இன்னைக்கு நைஃபில் ஸோ ஹாப்பி கிவிங் அப் வித் ப்ரைஸஸ் ஃபோ தேம் அண்ட் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் ரொட்டி ரொட்டேரியன்ஸ் அவங்க குடும்பத்தோட கலந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த வருஷம் நான் வந்து டிஸ்ட்ரிக் த்ரீ டு த்ரீ ஃபோரில் சேப்பர்சன் ஃபார் ஹோலிஸ்டிக் ஹெல்த்தில் யோகான்றவிங்கில் நான் சேர் பர்சனாக இருக்கேன் இந்த வருஷம் நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கோம் அண்ட் ரொட்டேரியன்ஸ் உங்களுக்கு தெரியும் நிறைய சர்வீஸ் பண்ணுறாங்க எந்த சொன்னாலும் ரொட்டேரியன்ஸோடைய பார்ட் அதில் கண்டிப்பாக இருக்கும் அண்ட் என்னுடைய விருப்பம் என்னென்னா இந்த வருஷம் ரொட்டேரியன்ஸ் அண்ட் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடைய ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஸோ வி ஆர் ஹேவிங் லாட் ஆஃப் காம்ப்ளிமெண்ட்ரி செஷன்ஸ் விச் வில் ஹேப்பன் த்ரூ அவுட் த இயர் ஸோ அவுட்யர் ஹோலிஸ்டிக் ஹெல்த் யோகாவோடைய அந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்டே டூன்ட் வித் யூனோ யோர் கிளப் கம்யூனிகேஷன் குரூப் அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் தட் இன்றைக்கி ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு பெண்கள் கண்டிப்பாக அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கணும் இன்ஃபேக்ட் இந்த வருஷத்துடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் சரவணன் அவருடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து விமன் ஹெல்த்தாக இருக்குது அண்ட் ஆஸ் ரொட்டேரியன்ஸ் முதல்ல நம்மளே நம்ம குடும்பத்துக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும் நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பெண்களுடைய ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கணும் ஸோ வித் இஸ் நோட்ஸ் ஐ ஆம் சைனிங் ஆஃப் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்ஸ் சென்னை மிலினியம் எங்களுடைய பிடிஜி ஒருத்தர் சொல்வார் நடராஜன் நாகோஜி அவர் வந்து ரோட்ரி இஸ் ஃபன் டிக்கெட் சீரியஸ்லி அப்படின்னு சொல்வார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாசகம் ஸோ அதே தான் நானும் சொல்கிறேன் ரோட்ரி இஸ் ஃபன் டிக்கெட் சீரியஸ்லி என்ஜாய் ரோட்ரி அண்ட் மேக் த மோஸ்ட் ஆஃப் ஃபிட் நிறைய நம்ம கொடுக்குறோம் ஆனால் அதை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டா தான் அதோட பெனிஃபிட் இருக்கு ஸோ ஃபெலோஷிப் இருக்கு அதை பார்ட்டிசிபேட் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் ஜூலை பதினான்காம் தேதி ஆண்கள் பிரிவிற்கான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக வேர்ல்டு IFCR செக்யூரிட்டரி மற்றும் இந்தியா IFCR சேர்மன் ரொட்டேரியன் நீலகண்டன் அவர்கள் ஆண்கள் பிரிவுக்கான போட்டியை தொடங்கி வைத்தார் இந்த போட்டியில் ரோட்டரி கிளப் பன்னெண்டு அணிகளாக கலந்து கொண்டன காலை ஆரம்பித்து மாலை வரை மிக விறுவிறுப்பாக நடைபெற்றது வெற்றி பெற்ற அணிக்கு பரிசு வழங்க சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு நான்கு டிஸ்ட்ரிக்ட் கம்யூனிகேஷன் சேர் பர்சன் ரொட்டேரியன் ஆர் ராஜகோபால் கீது அவர்கள் கலந்து கொண்டார் இதில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் பரிசு வழங்கப்பட்டன இந்த போட்டியை ரோட்டரி கிளப் சென்னை மில்லினியம் செயலாளர் ரொட்டேரியன் டி ஜி சாலை ஆனந்த் ஈவென்ட் சேர்மன் ரொட்டேரியன் சந்திரசேகர் சேர்மன் ரொட்டேரியன் சந்துரு கோ சேர்மன் ரொட்டேரியன் சுரேஷ் பொருளாளர் ரொட்டேரியன் யோகேஷ் ரொட்டேரியன் சிவச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள் மிக அருமையாக நடத்தினார்கள் நன்றி This is the Rotarian Raj Gopal, the incoming secretary of the uh, IFCR, which is International Fellowship of Cricketing Rotarians. very happy that the Rotary Club of uh, Millennium has uh, conducted a, a box cricket tournament. It is very pleasing to see everyone spend uh, the whole day, enjoy the camaraderie, have fun and uh, turn out uh, to be winners in uh, every sense. Uh, in that way, for Millennium, a young club, to conduct a tournament like this, shows that they are in the right path and uh, Rotary will benefit from the fellowship and friendship that is formed between the close to 100 of uh, players who came here. Thank you very much and all the very best to President uh, Dhanasekar for this wonderful event. Good evening friends. Uh, this uh, box cricket uh, conducted by Rotary Club of Millennium was really great. It was the first kind uh, which is happening in the Rotary uh, District 3234 so we have all enjoyed total of 12 teams have participated we all had a great outing today it was a get, great get together we had great time and the tournament was conducted in a very well uh, no, uh, organized manner the food was good they gave an unlimited goalie soda and all these things so it was really good we enjoyed so we expect millennium to do this again and again year after year so uh, also a lot of congratulations and uh, hats off to all the team members who have worked on this project. So thank you very much, Millennium Club. Thank you very much. This is Dhanashayee Shekran Jagadeesan, uh, president of Rotary Club of Chennai Millennium, and this is Rotarian T G Anand, secretary of Rotary Club of Chennai Millennium. Hi. So for the last two days, that is 13th and 14th of July, we organized box cricket tournament for. Uh, uh, women's on 13th, 13th, and for men's on 14th. So uh, for women, there was t three teams, and we conducted that successfully, and everyone enjoyed the game. Uh, they were like so enthusiastic and asking us to conduct another tournament in the coming quarter as well. So uh, similarly for men's, there were totally 12 teams uh, overall. Uh, more than 120 players participated in this event. We organized kind of a league, come final matches. So we wanted everyone to go as a winner. So right from first to last, we calculated based on the points table along with the run rate. Uh, we rated them from 1 to 12 and we conducted Platinum Cup, Diamond Cup, Gold, Emerald, Silver and Bronze uh, respectively. So everyone enjoyed uh, the fun in the rotary ship and also the cricket uh, as part of our rotary. So everyone enjoyed the lot and uh, it was a great success and everyone was uh, telling us like they are looking forward for the next year tournament as well so that's one of our great success so the tournament winner is uh, serenity and the runner is magnum so everybody is enjoyed this it is played like a festival everybody enjoyed it and this will be continued every year thank you